ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மணக்குடி பாலத்தை நம்ம பார்க்க போவோம். சரியா? மணக்குடிங்கிற இடத்துல இருக்கிற பாலத்தை பார்க்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போது நம்ம மணக்குடி பாலத்தை பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குது, அது அதை எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மணக்குடி பாலம். நல்லா இருக்கா? இதை பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கு இல்லையா? இதுதான் பாலம். ஓகேயா? ஓகே, இந்த மணக்குடி பாலம் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் உள்ளவங்க யாராச்சும் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இந்த பாலம் பார்த்துருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆக்சுவலி வந்து புதிய பாலமாக கட்டுனது. சரியா? பழைய பாலம் ஒன்று இருந்துச்சு. அது வந்து சுனாமி டைமில், இதுக்கு முன்னால் உள்ள சுனாமி டைமில் வந்து அது 3 பீசஸாக உடஞ்சி போயிட்டு, அதில் வந்து 2 பீஸ் இங்கே இருக்குது, ஒரு பீஸ் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஸோ அந்த அளவு அப்படி உடஞ்சி போயிட்டு, ஸோ அது உடஞ்சதுனால இது புதுசாக ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அதுதான் இந்த பாலம். சரியா? உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பாருங்களேன், எவ்வளவு இயற்கை அழகாக அந்த ட்ரீஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மழை டைம், ஸோ மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. இந்த டைமில் ட்ராவல் பண்ணுனா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாலத்துக்கு மேலே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு லீவ்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக அப்படி செழிப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இல்லையா? சரி, நீங்கள் அந்த சைடில் பார்க்குறீங்க இல்லையா, தண்ணியெல்லாம் இருக்குது. அதுதான் போட்டிங் போகக்கூடிய ஏரியா. சரியா? அதில் வந்து போட்டிங் ஃபெசிலிட்டியெல்லாம் இதில் உண்டு. ஓகே, இந்த ஏரியாவில் யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்த போட்டிங்கெல்லாம் போயிருப்பீங்க. சரி, இதில் வந்து போட்டிங்கெல்லாம் உண்டு. அழகாக போட்டிங் போகலாம், என்ஜாய் பண்ணலாம். இந்த மழை டைமில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு. நல்லா இருக்கு இல்லையா இயற்கை காட்சிகள் பார்க்குறதுக்கு? சில் கிளைமேட்டோட ரியலாக ட்ராவல் பண்ணிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இயற்கையை ரசிக்கிறதுக்கு கற்றுக்கணும் இல்லையா? ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ரியலாகவே காட்ஸ் க்ரியேஷன் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு இதுவும் எப்படி அவர் க்ரியேட் பண்ணியிருக்காரு. இந்த பாலத்துக்கு மேலே தான் இந்த சைடாக தான் போயிட்டுருக்கோம் நம்ம.
பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இந்த வியூ பார்க்குறதுக்கு. யாராவது இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா மணக்குடி பாலம் பாருங்கள், பார்த்துட்டு போங்க, சரியா? போட்டிங் எல்லாம் போயிட்டு போங்க. போட்டிங் 250 ருபீஸ் ஏதோ இருக்குது, 250 ருபீஸு. ஸோ உங்களுக்கு விருப்பம்னா போட்டிங் போங்க. பாருங்கள், மழை தண்ணி பட்டு எவ்வளோ அந்த பாத்தெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு இல்லையா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி இயற்கையெல்லாம் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸை பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல உள்ள வீடியோஸ் போடணும், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் உள்ள வீடியோஸ், எந்த இடத்துல உள்ள வீடியோஸ் உங்களுக்கு வேணுமோ அதை நான் வந்து ஷூட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிக்கும்னா ரியலாக சப்போர்ட் பண்ணுங்கள். இயற்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்த ஒவ்வொரு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஓகேயா, யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் எனக்கு ஒரு thanks. இன்னும் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா? இதில் தான் போட்டிங் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? பார்த்துங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா இந்த இடம், லொக்கேஷன். இது பாருங்க, மீன் பிடிக்கக்கூடிய வள்ளம் இருக்குது. மீன் பிடிக்கக்கூடிய வள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? டெய்லி மார்னிங் போயிட்டு நைட்டு வருவாங்க ஃபிஷர்மேன். மார்னிங் போயிட்டு அந்த ஒன் டே மீன் பிடிச்சிட்டு வர்றவங்க இந்த வள்ளத்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்த வள்ளத்தை யூஸ் பண்ணி ஃபிஷர்மேன் இதை யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? இதுதான் பாலம், பிரிட்ஜ், மணக்குடி பிரிட்ஜ். அந்த ஃபிஷர்மேன் வந்து இந்த வள்ளத்தை யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி போகிறவங்க இந்த வள்ளத்தில் போவாங்க. சிலவங்க வந்து ஸ்டே பண்ணி அங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்க இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. டெய்லி போயிட்டு வர்றவங்க ஃபிஷர்மேனுக்கு எல்லாருக்கும், ஃபிஷர்மேன் யாராச்சும் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். டெய்லி போயிட்டுருக்கவங்களுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. இதில் தான் மீன் பிடிச்சி கொண்டு வருவாங்க. இந்த மீனெல்லாம் தான் நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். பார்த்தீங்களா? இதுதான் பிரிட்ஜு. இந்த ப்ளூ கலரில் தெரியுது இல்லையா, அதுதான் பிரிட்ஜு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.